மட்டக்களப்பில் இளம் பெண்ணொருவர் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் ஒன்று பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறித்த இளம்பெண் தனது காதலனான போலீஸ் அதிகாரி தன்னை ஏமாற்றி விட்டதாக தெரிவித்து உயிரை மாய்த்து கொண்டிருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. மேலும் குறித்த யுவதி காதலன் ஏமாற்றி விட்டதாக தெரிவித்து பதிவேற்றம் செய்யப்பட்ட குறுந்தகவல்கள் மற்றும் காதலனான போலீஸ் அதிகாரியின் புகைப்படங்களையும் சமூக வலைதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் அந்த பெண் கதைத்த ஆடியோ ஒன்று தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. அதனைத் தொடர்ந்து பார்க்கலாம்.
அது ஒரு நியாயம் ஒன்று எனக்கு கிடைக்கணும். ஏமாத்தின பிள்ளை ஏமாத்தின பிள்ளைகளும் நான் அவனோட இப்போ வரைக்கும் கதைச்ச பிள்ளைகளும் வந்து ஒரு பிள்ளை வந்து எனக்கு கால் பண்ணி சொன்னுச்சு, அக்கா சாரி அக்கா, உங்களோட கதைக்கிறது தெரிஞ்சும் நான் கதைச்சேன், பிழை அது பிழை தான், அது என்னைக்கு தான் பிழை. நான் நானும் மெசேஜ் போட்டேன் அவருக்கு, நான் தான் ஃபர்ஸ்ட் மெசேஜ் போட்டேன். அதுக்கப்புறம் அவர் கதைக்கவும் நானும் கதைச்சேன். நான் கதைக்காம இருந்திருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படி. ஏன்னா நான் சூசைட் அட்டன் பண்ணின பிறகு அந்த விஷயம் தெரிஞ்சு அந்த பிள்ளை எனக்கு கால் அடிச்சது. அதுக்கு பிறகு தானே நான் எனக்கு நிறைய கோவம் வந்தது. இப்போ இல்லை பாதி இப்போ லவ் பண்ணினதுல இருந்து கதைச்ச பிள்ளைகளுக்கு வந்து அண்ணா லவ் பண்ணின விஷயம் வெட்டிங் பண்ண போகிற விஷயம் எல்லாம் தெரிஞ்சும் தனியாக நான் அவனோட கதைச்சது. அப்போ எனக்கு வந்து இப்போ வரைக்கும் அவனை அந்த அந்த இவ்வளோ பீடா பண்ணி என்னன்னா நல்லா பாதிக்கப்பட்டுட்டேன் நான் மென்டலி வந்து. இப்போ நான் ரொம்பவே வீக் தான். நான் பார்லருக்கு திறக்கலை, ஒன்றும் செய்யலை, நான் இப்படித்தான் இருக்கிறேன், பைத்தியம் மாதிரி இருக்கிறேன் நான். உங்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. நான் இவ்வளோ தூரம் கதைக்கிறது கூட இயலாம இருக்குது எனக்கு. ஒன்று நான் அவர் அவர் வெட்டிங் பண்ணுவேன் பண்ணுவேன் எனக்கு நிறைய அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்தான்னா நான் இந்த பிள்ளை விஷயம் கதைச்சதுக்கு பிறகு அவங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸை கூட நான் ஆதரிச்சிருக்கிறேன். அவருக்கு அவருக்கு தேவையான ரிலேஷன்ஷிப்பை அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து மோசடிக்கல. அவருக்கு என்ன யார் யாரோட எல்லாம் விருப்பமோ அவங்க அவங்களோட நானுமே நல்லா தான் இருந்தேன். யாரோடைய முகம் காட்டி எனக்கு அவங்களை பிடிக்கல, எதுவுமே இல்லை. அவங்களுக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து அவங்களுக்கும் எல்லாமே செஞ்சு அவருக்கு பிடிச்ச அவருக்கு பிடிச்ச மாதிரி இருந்து இன்னைக்கு நான் ரொம்ப இழந்துட்டு நிற்கிறேன் நான். அந்த அண்ணன் அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அண்ணா நான் வேண்டி கொடுத்ததெல்லாம் வாங்கி ஒரு ஹெல்ப் அண்ட் டக்குட்டு எல்லாம் செஞ்சு அந்த இதெல்லாம் செஞ்சேன்னா அவர்கிட்ட நான் இந்த மாதிரி வீடியோலாம் வருதுன்னா ஒரு கேளுங்கன்னு சொன்னதுக்கு காசு கொடுத்து படுத்தெலும்பி போயிட்டு நீ என்ன அவனுக்கு ஒய்ஃபா ஒய்ஃபா இது வந்து எதுனாலும் கதை என்றாருண்ணா. ஏன்னா அந்த அவர் அவர் அவங்க அந்த ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டை ஃப்ரெண்டு வந்து முக்கியம் நாம். ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து தங்கா தங்கான்ட்டுன்னு தங்கா தங்கான்ட்டுன்னு அவளை விட்டுறாதீங்க தங்கா, நீங்க நல்ல பிள்ளை அப்படி இப்படின்லாம் கதைச்சவங்க. இவனோட பாஸ்ட் கூட எனக்கு தெரியாம தான் நான் இவ்வளோ நாள் நான் இருந்திருக்கிறேன். ரீசெண்டாக தெரிஞ்சும் நான் அதில் தலையிடவும் இல்லை, கேட்கவும் இல்லை. அப்போ இவ்வளோ தூரம் நான் என்ன சொல்றது, போலீஸ் ஸ்டேஷன்ல நான் சுஜீவன் வந்து சொல்றான், இவள் எனக்கிட்ட எனக்கிட்ட வரையில வேர்ஜினா தான் வந்தால் எனக்கிட்ட தான் வேர்ஜினை இழந்தாள் என்று சொன்னார். அப்ப அதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ஸ்ல இருக்குது. இவ்வளோ தூரம் என்ன அவ்வளோ தூரம் நம்பி எல்லாம் இழந்து மற்ற பிள்ளைகளோட பலோட பாதிச்சிச்சிகளா இருந்தா நான் ஓப்பனா சொல்லியிருக்குங்க. நான் அதால பாதிக்கப்பட்டனால தான் இவ்வளவு தூரம் நான் நிக்கிறேன். பாப்போம் அண்ணா, ரெண்டு முடிவு தான் என்றது. அவன் இல்லைன்னா எனக்கு இருக்கிறது இருந்த அர்த்தமே இல்லைன்ற மாதிரி அவ்வளவு தூரம் எல்லாம் நடந்து எல்லாம் முடிஞ்சிட்டு இருக்கு. பாப்போம் அண்ணா என்ன நடக்குதுன்னு.